கேள்விகள் இருக்கா நூறாண்டு பழமையான அரசு ஆண்கள் மேல மரங்களை வெட்டிட்டு பழமை வாய்ந்த மரங்களை வெட்டிட்டு அங்க வந்து இப்ப அடிக்கல் நூலகம் முட்டாள்தனம் படிப்படியா சொல்றேன் மரத்தை எடுத்து அங்க போய் இன்னொரு கட்டிடம் கட்டுறது எல்லாம் வந்து முட்டாள்தனம் இப்ப இருக்கிற தொழில்நுட்பங்கள் டெக்னாலஜி இருக்கு நீ அப்படி வேற வழியே கிடையாது அப்படி இருந்தா அந்த மரத்தை அப்படியே எடுத்துட்டு போலாம் ரீப்ளான் பண்ணலாம் ரீலோகேட் பண்ணலாம் எவ்வளவு டெக்னாலஜி அதுல நாங்க பண்ணிருக்கிறோம் பசுமை தாயம் பண்ணிருக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்பு ஆறு எட்டு ஒன்பது மாதத்துக்கு முன்பு அந்த கிழக்கு கடற்கரை சாலையில வந்து ஒரு ஆலமரம் நூறு நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு நூத்தி இருபது வயசு அந்த ஆலை மரத்து அதை எடுத்து அதை வேற வேற இடத்துல எடுத்து வச்சு இன்னைக்கு பார்த்தா அப்படியே பசுமையா வந்துருக்கு அந்த இடையில அது போன்று செய்யறதுக்கு இன்னும் பிரச்சனை உள்ளே ஆனாலும் அங்க போய் பண்றதுக்கு என்ன இருக்கு அது நிச்சயமா அது அது போன்ற செயல்கள் ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லலாம் இப்ப இருக்கிற டெக்னாலஜி அதே அதே அதாவது முதலீடு செய்யும் அரசு அதாவது ஒரு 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 நேஷனல் ஹைவேஸோ ஸ்டேட் ஹைவேஸும் போடுறப்போ அதுல இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு எல்லாமே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மரங்கள் எடுக்கிறாங்க அது ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட் கொடுக்குறாங்க ஒரு ஐநூத்தி ஐந்து கோடி ரூபாய் பட்ஜெட்டை போட்டு அந்த ஐந்து கோடி ரூபாய் என்ன எதுக்கு கொடுக்கணும்னா இருக்கிற மரத்தை வந்து ரீபிளான் பண்ணணும் ரீலோகேட் பண்ணணும் ரீலோகேட் பண்ணி அது ஒரு ஒரு வருஷம் பராமரிக்கணும் அவ்வளவு அதுக்கு மேல தேவையில்லை ஒரு வருஷம் அதுக்கு தண்ணியை ஊத்தி பராமரிச்சா போதும் அது தானா வளர்ந்து போதும் இது ஏன் செய்ய முடியல இங்களா என்ன எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு ஐம்பது ஒரு ஐந்து கோடி இல்ல ரெண்டு மூணு கோடி ஆக போகுது அதுல இல்ல ஐநூறு கோடி ப்ராஜெக்ட்ல ஆனா இந்த அளவுக்கு திட்டங்கள்லாம் இவங்களுக்கு அது எப்பதான் போய் சேர போகுதுன்னு தெரியல உங்களுக்கு